தமிழகத்தில் தற்போது நிலவும் பிரச்சினைகளை களைய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எதிர்க்கட்சிகளின் கருத்தை மாநில அரசு கேட்டறிய வேண்டும் என திமுக செயல் தலைவர் மு.க. Stalin வலியுறுத்தியுள்ளார். சென்னை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் சென்னையை அடுத்த திருவொற்றியூரில் நடந்த சமத்துவ Pongal விழாவில் Stalin கலந்து கொண்டார். அப்போது திமுக தொண்டர்களுடன் சமத்துவ Pongal வைத்து கொண்டாடியதுடன் கட்சியினருக்கு Pongal பரிசையும் வழங்கினார். இதனையடுத்து தமிழர்களின் பாரம்பரிய கரகாட்டம், தப்பாட்டம், சிறுமிகளின் பரதநாட்டியம் உள்ளிட்ட பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை அவர் கண்டுகளித்தார். பின்னர் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த தேவையான அவசர சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்றும் அதற்கு தமிழக அரசு அழுத்தம் தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் ஹிந்தி எதிர்ப்பில் மாணவர்களின் பங்கு இருந்ததைப் போல் ஜல்லிக்கட்டுக்கும் மாணவர்கள், இளைஞர்கள் ஆதரவு பெருகி வருகிறது என்றும் ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவர் என மு.க. Stalin தெரிவித்தார்.
உடனடியாக அவசர சட்டத்தை கொண்டு வந்து தமிழரின் பண்பாட்டின் வீர விளையாட்டினுடைய சின்னமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அனுமதியை வழங்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரவில்லை என்று சொன்னால், மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள், மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஆகவே அந்த உணர்வோடு உறுதியோடு நாம் இருந்திட வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோளை உங்கள் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லி.